இந்த ல இந்த லஞ்சம் இருக்குல்ல, லஞ்சம் வாங்குறது, குடிப்பழக்கம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மேலதிகாரி பண்ணாருன்னா அவர் பண்ணுற மாதிரியே எல்லோரும் பண்ணியாகணும். இப்போ மேலதிகாரி இருக்க ஒரு தொழில் செய்கிற இடத்துல மேலதிகாரி லஞ்சம் வாங்கினா கீழே இருக்கிறவங்க எல்லாருமே லஞ்சம் வாங்கணும். அது மாதிரி மேலதிகாரி என்ன பண்ணுவார், அப்பப்போ பார்ட்டி வைப்பார், ட்ரிங்க்ஸ் பார்ட்டி வச்சாருன்னு வச்சுக்கோங்க, அவர் கீழே இருக்கிறவங்க எல்லாருமே அதை குடிச்சாகணும். ஏன்னா அவருக்கு பயந்துக்கிட்டு அவரை பகைச்சிக்க கூடாது, அவர் என்ன பண்ணாலும் அதை பின்பற்றணும். அவர் லஞ்சம் வாங்கினாலும் நீ நேர்மைக்கு, அதுக்கு அவர் கீழே வாழ்கிறவங்க நேர்மையாக இருந்தாலும் அதெல்லாம் கிடையாது. அப்போ வந்து அவர் விட மாட்டார். அதாவது அவருடைய மேலதிகாரிக்கு தவறுக்கு உடந்தையாக இருந்தால் தான் கீழே உள்ளவங்க ஒழுங்காக வாழ முடியும், நிம்மதியாக வாழ முடியும், நிம்மதியாக வேலை செய்ய முடியும். அதனால் ஒரு மேலதிகாரி நேர்மையாக இருந்தாருன்னா அவர் கீழே இருக்கிறவங்க நேர்மை நேர்மையாக இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, ஒழுக்கமாக வாழ்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுவே உங்களுக்கு மேலதிகாரி வந்து தண்ணி அடிக்கிறாருன்னு வைங்க, அப்பப்போ தண்ணி அடிக்கிறாரு, அப்போ அவர் கீழே உள்ளவங்களெல்லாம் பார்ட்டி கொடுப்பார். ஏன்னா இவர் தண்ணி அடிக்கிறாரு, அது கெட்ட பழக்கம், அதனால் தனக்கு கீழே உள்ளவங்களையும் சேர்த்து கெடுக்கணும்னு தான் நினைப்பார். அதுபோல் அவர் லஞ்சம் வாங்குறாருன்னா கீழே உள்ளவங்களுக்கும் பிரித்து கொடுப்பார், அப்போ கீழே உள்ளவங்களுக்கும் ஒரு பங்கு கொடுத்துருவார். அப்போ தான் காட்டி கொடுக்க மாட்டாங்க. அப்போ அதை வாங்கி ஆகணும். கீழே உள்ளவங்க அவர் அவருடைய லஞ்ச பணத்தை அவர் கமிஷனாக கொடுக்குறாரு பாருங்க, அந்த லஞ்ச பணம், ஊழல் பணம், அதை வாங்கி ஆகணும். வாங்கலைன்னா அந்த யார் வாங்கலையோ அவங்களுக்கு அவங்க அவங்கள அவங்க மேலே அவர் வந்து கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை கொடுப்பார். அதாவது அவங்கள பார்த்தாலே அவர் பயப்பட ஆரம்பிச்சிருவார், இவர் ரொம்ப நேர்மையாக இருக்கார், நம்மளை எங்கேயா காட்டி கொடுத்துருவார், நம்ம தப்புக்கு இவர் உடந்தையாக இருக்க மாட்டேங்கிறார், நம்ம கமிஷன் கொடுத்தா அதில் பங்கு கேட்க மாட்டேங்கிறாரு, அதனால் நிறைய பிரச்சனைகள் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதுபோல் வந்து இப்போ வந்து மேலதிகாரி சில டைமில் என்ன பண்ணுவார், தண்ணி அடிப்பார். அப்போ வந்து தனக்கு கீழே உள்ளவங்களெல்லாம் கூப்பிடுவார். கீழே உள்ளவங்க வந்து நான் தண்ணி அடிக்க மாட்டேன்னு சொன்னாலும் சொன்னால் அது ஒரு பிரச்சனையாக போயிடும், மேலதிகாரியோட கோபத்துக்கு ஆளாயிடுவாங்க. அதனால் கீழதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க மது அருந்துகிற வழக்கம் இல்லை என்றால் கூட தனது மேலதிகாரிக்காக மதுவை அருந்துவார்கள். இதுதான் வந்து இந்த அடிமைத்தனத்தோட மோசமான பக்கங்கள் மோசமான பக்கங்கள். இந்த தனக்கு மேலே உள்ளவர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. பகைச்சிக்கிட்டாக்கா அதாவது மேலே மேலே உள்ளவர்கள் எப்படி வாழ்கிறாங்களோ அவங்கள போலேயே நாம் வாழணும். இப்போ ஒரு ஊரில் பெரிய பணக்காரங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எப்படி வாழ்கிறாங்களோ அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அதுக்கு கீழே உள்ளவங்க ஜால்ரா கட்டணும். அப்போ தான் அங்கே வாழ முடியும் அந்த ஊரில். அந்த ஊர்லேயோ இதுதான் எல்லா இடத்துலையும், ஒரு தொழில்லையும் சரி, மேலதிகாரிகள் என்ன பண்ணுறாங்களோ அதுக்கு எல்லா கீழே உள்ளவங்க ஜால்ரா அடிச்சே ஆகணும். அவர் தப்பு பண்ணாலும் சரி, நல்லது பண்ணாலும் சரி, அவர் ஊழல் பண்ணாலும் சரி, லஞ்சம் வாங்கினாலும் சரி, அல்லது ஒரு ஒழுங்கினமாக நடந்துக்கிட்டாலும் எல்லாத்துக்கும் அவருக்கு ஜால்ரா அடித்தா தான் அங்கே வேலை பார்க்க முடியும். இது வந்து ஒரு ஊரில் பெரிய பணக்காரர் இருக்கார், அவரை சார்ந்து இருந்தால் தான் நிறைய தொழில் வேலை பார்க்க முடியும் அப்படிங்கும்போது, வாழ முடியும் அப்படிங்கும்போது அவர் செய்கிற அக்கிரமத்துக்கெல்லாம் கீழே உள்ளவங்க துணை போய் தான் ஆவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அப்போ கீழே இன்றைக்கி வந்து ஒருத்தரை தனித்து நிற்கவே முடியாது. தனித்து நிற்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி மேலதிகாரிகளோட அச்சுறுத்தல் இருக்குல்ல, அதிகார அச்சுறுத்தல், அதிகார அச்சுறுத்தல். அதனால் அவங்க தப்புக்கு நம்ம கண்டிப்பாக துணை போயே ஆகணும்.
துணை போகாமல் நான் நேர்மையாக தான் இருப்பேன் அப்படின்னா அதுவே பெரிய பிரச்சனையாக மாறிடும், ரொம்ப சிரமமாயிடும், அப்படிங்க வாழ்க்கையே சிரமமாயிடும். அப்படிங்கிற நிலமையில நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க. விருப்பம் விருப்பம் இல்லாமலே தப்பு பண்ணுவாங்க. நேர்மையாக இருக்கிறது தான் பிடிக்கும். ஆனால் மேலதிகாரி அவர் நேர்மை இல்லாதவர், அவருக்கு நம்ம உடந்தி உடந்தையாகி தான் போகணும். இல்லைன்னா நமக்கு வந்து வேலையில் முன்னேற்றம் இருக்காது, ஒரு ஏ ஏகப்பட்ட இடையூறுகளை சந்திக்க வேண்டியிருக்கும், வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்காது, இப்படி நிறைய பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் வந்து இந்த உலகத்தில் தப்பு நடக்கிறதுக்கு மிக மிக முக்கிய காரணமாக இருக்குது.